பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
அதிமுகவுடைய பொதுக்குழு இன்றைக்கு கூடியிருக்கிறது. இந்த தாவேக்காங்கிற கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த அதிமுக பொதுக்குழு அப்படின்னா ஊடகங்கள்லாம் குசி ஆயிடுவாங்க.
ஆமா.
அங்க ஒலை கொதிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி புதிய தலைமுறை டீம் மொத்தமும் இன்னைக்கு என்ன குழம்பு, இன்னைக்கு வெஜ்ஜுன்னா அவங்க மூஞ்சியெல்லாம் சுருங்கி போயிடும்.
ம். இந்த ரீல்ஸ்ல வருதுல்ல, இந்த இன்னைக்கு வந்து இந்த பிடிஆர் கேட்டரிங், இன்னைக்கு வந்து ஒரு கல்யாண சாப்பாடு என்னென்ன வச்சோம் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு அதை வந்து ஒரு நாள் பூரா வந்து கிண்டுறது, மசாலா அரைக்கிறது, இல்லை எல்லாத்தையும் காட்டி பார்க்குறவங்க பூரா வயிறு எரிய வச்சு சாப்பிட்டவனுக்கு பூரா வயித்தால புடிங்கிட்டு போற மாதிரி வேலையை பார்த்து.
இப்ப எப்படி பாம்பே டெய்லர்னு ஒரு காமெடி இருக்கும்.
ம்.
அந்த ஊர்ல வந்து சுந்தரராஜன் கடை வச்சிருப்பாப்புல. அந்த மாதிரி சுந்தரராஜன் கடை வச்சுட்டு தொண்ணாந்து உட்காந்து எதிரில் இவங்க கடையை பாக்குற மாதிரியான ஒரு சீனை கிரியேட் பண்ணிட்டாங்க. edappadi அப்படி சுந்தரராஜன் மாதிரி தான் உட்காந்துருக்காருன்னு வைங்களேன்.
ம்.
தீர்மானங்கள் போட்டிருக்காரு, 16க்கும் மேற்பட்ட தீர்மானங்கள்னு சொன்னாங்க. அது முக்கியமா பார்த்தா ஒரு 2-3 ஐட்டங்கள் அரசியல் மாதிரி இருக்கு. அதாவது பொது எதிரியை வீழ்த்த ஒத்த கருத்துடைய கட்சிகள் கால சூழ்நிலைக்கு ஏற்ப ஒன்றிணைந்து மக்கள் விரோத திமுக ஆட்சியை வீழ்த்துவதற்கு தமிழ்நாட்டில் அதிமுக அமைத்திருக்கும் கூட்டணிக்கு இந்த பொதுக்குழு முழு மனதுடன் ஒப்புதல் அளிக்கிறது.
அதாவது அதிமுக பாஜக அமைத்த கூட்டணிக்கு
அப்படிலாம் சொல்லல, அதிமுக தலைமையில் அமைக்கப்படுகிற கூட்டணிக்கு ஒப்புதல் கொடுக்கிறது.
ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இல்லை, அது 14
அதுல யார் யாரையெல்லாம் சேர்க்கணுங்கிற முடிவை
அல்ல, அது ஆமாம், அது ரெண்டாவது தீர்மானம். முதல் தீர்மானம் வந்து பாஜக கூட அவர் edappadi அமைச்சர் இல்லையா, அதுக்கு edappadi க்கு வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்க.
அதை தான் அது அவங்க என்ன வேர்டிங் இது பண்ணியிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டில் அதிமுக அமைத்திருக்கும் கூட்டணின்னு தான், பாஜக கூட்டணின்னே சொல்லல.
ம். ம். சொல்லலை.
வெளியவே தம்பிதுரை ஒன்று சொன்னார், இந்த ஆட்சி அமைக்க போறோம், ஆனா யாருக்கும் அதுல எல்லாம் பங்கு கொடுக்க மாட்டோம், அதுல நாங்க ஸ்ட்ரிக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ள போறாரு.
ம்.
கழகத்தின் தலைமையில் அமையக்கூடிய இந்த கூட்டணியில் இடம்பெறும் கட்சி குறித்து முடிவெடுக்கும் முழு அதிகாரமும் இந்த இருக்காரே edappadi palanisamy அவருக்கு தான் இருக்கு அப்படின்னு.
அப்போ வந்து ஓபிஎஸ்சியோ டிடிவியோ சசிகலாவையோ உள்ள சேர்க்கிற சாத்தப்பட்டன.
ஆமா, எல்லாருக்கும் கேட்டுகள் இழுத்து சாத்தப்பட்டு விட்டன.
ம்.
ஏன்னா அண்ணாமலை இப்பதான் amitshah மறுபடியும் ரெண்டாவது ரவுண்டுக்கு டெல்லி கூப்பிட்டு இருக்காராம்.
ம்.
அவங்க போய் என்ன பேசிட்டு வர போறாங்கன்னு தெரியல. அதுக்குள்ள இந்த பொதுக்குழு தீர்மானங்கள்லயே amitshahவுக்கும் modiக்கும் தங்களுடைய ஸ்டாண்ட் என்ன அப்படிங்கிறத தெளிவா புரிய வைக்கிறதா இதனுடைய நோக்கமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. வாக்குரிமையை நிலைநிறுத்தும் வாக்குப்பதிவு முறையாகவும் சரியாகவும் திகழ வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு பாரத பிரதமரால் கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த பணியை அதிமுக முழு மனதுடன், திறந்த மனதுடன் காத்தோட்டமாக வரவேற்கிறது.
ம். இருக்குடி உங்களுக்கு டிராஃப்ட் வரட்டும்.
எல்லாம் முடிஞ்சதுக்கு பின்னாடி ஐயோ அம்மம்மான்னு கதற போறதே இவராக தான் இருக்க போகுது. ஆனா இதை இத்தனையெல்லாம் பேசிட்டு, அதாவது வெறும் வாயில பேசுறது கூட ஓகே, பொதுக்குழு கூட்டி தீர்மானம் போட்டு எஸ்ஐஆர் ஆதரித்ததற்கு இவர் வந்து அதுக்கு ஒரு பாட்டம் தனியா உட்காந்து அழுக போறார், அது உறுதி.
ம். சிறப்பு பொதுக்குழு போட்டு அழுக போற.
நீதித்துறைக்கே சவால் விடக்கூடிய ஆட்சியாளர்களின் ஆதிக்க மனப்பான்மையை இந்த பொதுக்குழு வன்மையாக கண்டிக்கிறது.
ம்.
அதாவது பிரம்மனின் தலையிலிருந்து பிறந்த நீதிபதிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய நீதியை வந்து இந்த சூத்திர அரசு மதிக்க மாட்டேங்குதான். மதிக்காத இந்த அரசுக்கு ஆதிக்க மனப்பான்மை இருக்கான்.
அதாவது நேற்று கோர்ட்டில் அரசு தரப்புல வாதாடும் போது நீதிபதிக்கு சொல்லியிருக்காங்க, அந்த தீபம் அங்கே தான் இருக்க போகுது, நெய் அங்கே தான் இருக்க போகுது, திரி அங்கே தான் இருக்க போகுது, அது கொளுத்தக்கூடிய தீப்பெட்டி அங்கே தான் இருக்க போகுது. இப்போ ஒன்றும் அவசரம் கிடையாது, அதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, சட்ட ஒழுங்கை காப்பாற்ற வேண்டியது அரசனுடைய கடமை, உங்கள் கடமை கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் அவர் வந்து ஓகேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டார். இது சொத்து பிரச்சனையும் கூடன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னாங்க இல்லையா? அரசு தரப்பு வாதாடினது எல்லாமே அங்கே தான் இருக்க போகுது, எங்கேயும் ஓடி போக போகிறது இல்லைன்னு சொல்லி கடுமையாக தான் பேசியிருக்காங்க.
நீதித்துறைக்கு சவால் விடும் ஆதிக்க மனப்பான்மையை இவர் கண்டிக்கிறாருன்னா, நீதித்துறை ஏதோ பாவப்பட்ட இது மாதிரியும்,
ஏதோ பாவம் பயந்து போய் ஒளிஞ்சு உட்காந்துருக்க மாதிரியும்,
mgr jayalalitha வழியில் செயல்பட்டு edappadi palanisamy 26இல் மீண்டும் அம்மாவாக்குவோம் என சூளுரை ஏற்போம் இப்படியாக போட்டிருக்காங்க. இந்த நாளை இந்த ஐட்டங்களைத்தான் ஒரு அரசியல் ரீதியாக பேசுவதற்கு எடுத்துக்கொள்ள முடியும்னு வச்சுங்க.
ம்.
அதிமுக கூட்டணியில் பாஜக இணையுமாங்கிற கேள்வியே இப்ப அடுத்த டிபேட்டுகள்ல தான் எழுப்பணுங்கிறது எடப்பாடியுடைய விருப்பம் போல இருக்கு. எல்லா முன்னாள் அமைச்சர்களும் பேசினாங்க. வளர்மதி தான் வந்து விஜய்க்கு எதிர் கோலி விட்டாங்க. அதாவது கக்கூஸ் தண்ணி குடிக்கக்கூடிய தற்குறிகளாக இருக்கக்கூடிய உங்களுக்கே இவ்வளவு இருந்தால் எங்களுடைய வீர வரலாற்று, அவங்க ஒரு இதை வைப்பாங்களே, என்ன வீர வரலாற்றின் பொன்விழாண்டா,
ம். அது இந்த 25வது ஆண்டு வீர வரலாற்றின் வெற்றி விழா மாநாடு.
அதுக்கு என்ன டைட்டில் வச்சாங்க? வீர வரலாற்றின் வெற்றி விழா மாநாடு. அந்த வீர வரலாற்றை நீங்க திரும்பி பாத்தீங்க.
ஆமாம். அதில் தான் ஜெயலலிதாவுக்கு 40 லட்ச ரூபாய்க்கு கக்கூஸ் கட்டினாங்க.
ஓஹோ.
அதுதான் அந்த வீர வரலாற்றின் வெற்றி விழா மாநாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு சம்பவம். அது மேடையிலே கக்கூஸ் கட்டின ஒரு முதல் மாநாடு தான் இந்திய வரலாற்றுல, தமிழ்நாட்டு வரலாற்றுல.
ட்ரெயின்ல கக்கூஸ் பார்த்திருக்கோம், பிளைட்ல பார்த்திருக்கோம், மேடையில் பார்த்தது அதுதான்.
பிளைன்ல பார்த்தோம், ஏன் பஸ்ஸில் கூட பார்த்துருக்கோம், மேடையிலேயே பார்த்தது இதுதான் முதல் தடவை.
அப்படியாப்பட்ட வீர வரலாற்றை நீங்க திரும்பி பார்த்தீங்கன்னா அவங்க அந்த கதையை சொல்றாங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பலருக்கு கூட இது தெரிஞ்சிருக்கும். ஏன் 1-2 பேர் அந்த சோடாவை நீங்களே கூட குடித்திருக்கலாம் அப்படின்னு.
ம்.
அதாவது எம்ஜிஆர் ஒரு சோடா, நீங்க எம்ஜிஆர் வயசுல சோடா குடின்னு கேட்டு பாருங்களேன், அது மாதிரிதான் இருக்கும்.
ம்.
சோடா வாங்கினாராம், குடிச்சிட்டு
ம். அதை கதை சொல்லுவேன் சின்ன பிள்ளையில. பண்ருட்டி ராமச்சந்திரன் பேசிக்கிட்டு இருந்தாராம், விக்கல் எடுத்துச்சான். உடனே எம்ஜிஆர் வந்து சோடா குடின்னு சொன்னாராம். அதை வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டோடனே திரும்பி வந்து எனக்கு தெரியாதாடான்னு பேசியிருக்காரு.
தப்பா புரிஞ்சுக்கிட்டா
உடனே பம்பு வேணும் பைப்பு வேணும்னு சொல்லி இவர் வந்து அரசியலுக்கு.
தலைவர் ஏன் தலைவர் திட்டுறாரு, சோடா வாங்குறதுக்கு எதுக்கு இப்படி திட்டுறாருன்னு நினைச்சிருப்பாங்க. இந்த கதையை வெவ்வேறு வெர்ஷன்களை சொல்றாங்க.
ம்.
இன்னைக்கு வளர்மதி அக்கா சொன்ன வெர்ஷன் என்னன்னா, வளர்மதி அக்கா அக்கான்னு சொல்றதுக்கே சந்தோஷப்படணும் என் வயசுக்கு.
ம். அம்மாச்சின்னு கூப்பிடணும்.
ரைட்டு சொல்லுவோம்.
ம்.
அரசியல்ல இந்த அக்கா இதுக்கெல்லாம் ஒரு தனி மதிப்பு மரியாதை இருக்குன்னு. இந்த விஜயா இருந்தா அங்கிள் அத்தைன்னுலாம் கூப்பிடலாம், அப்படி தரங்கெட்டு நாம போடலாம், அக்கானே கூப்பிடுவோம்.
ஆமா. ம்.
அப்போ அவங்க வந்து எம்ஜிஆருடைய சோடா வரலாற்றை திருப்பி சொல்றாங்க. யாருக்கு சொல்றாங்க? இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் தேவையில்லை, அவங்க தற்குறிகளுக்கு எதிர்கோழி விடுறாங்க.
ம்.
கக்கூஸ் தண்ணி குடிச்ச உங்களுக்கே இப்படி இருக்குன்னா எங்களுடைய வரலாற்றை பாருங்கடா.
எங்கிட்டயும் வந்து ம். ம்.
எம்ஜிஆர் சோடா கேட்டாரு, குடிச்சிட்டு பாதியை மீதி கொடுத்தாரு, கொடுத்துட்டு அவரு கிளம்பி போயிட்டாரு.
ம்.
அந்த மீதி சோடாவை குடிக்கிறதுக்கு எங்க கட்சியுடைய இரும்பு கோட்டையாம் அதிமுகவின் நிர்வாகிகள் கூட மிகப்பெரிய தள்ளுமுள்ளு.
ம்.
அப்பதான் அந்த கடைக்கார அண்ணாச்சி ஒரு ஐடியாவை பண்ணார்.
ம்.
ஸ்டாப், உங்களுக்கு என்ன எச்சி சோடா குடிக்கணும் அவ்வளவுதானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, 5 நிமிஷம் அமைதியா இருங்க, லைட் ஆஃப் பண்றேன்னு சொல்லிட்டு பெரிய கழனி தண்ணியை ஊத்தி வைக்கிறதுக்கு தொட்டி ஒன்று இருக்கும் பாத்தீங்களா, அதுல அந்த சோடாவை ஃபர்ஸ்ட் ஊத்தி மீதிக்கு அதுல கூட பாருங்க, சோடா ஊத்துனீங்கல்ல எச்சி சோடாவை, அதுல இவர் கடை தானே வச்சிருக்காரு, இன்னொரு 10 சோடாவை எடுத்து சோடாவும் சோடாவும் மிக்சிங் பண்ணியிருந்தாலாவது எல்லாரும் சோடா குடிச்ச கதையா போயிருக்கும்.
ம். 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 ஆமா. கலந்து.
இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தண்ணி எடுத்து ஊத்தி சோடாவில் தண்ணீரை மிக்ஸ் பண்ணி ஆளுக்கு ஒரு மொடக்கு.
ம். இதுல என்னன்னா, சத்யராஜ் மேடை மேடைக்கு நான் எம்ஜிஆர் ஃபேனு, எம்ஜிஆர் ஃபேனுன்னு சொல்லிட்டு, இந்த காட்சிய அப்படியே ஒரு படத்துல எடுத்து வச்சு விட்டாப்புல.
ஆமா,
புரட்சி தலைவர் குடித்தவுடனேயே மீதியை அந்த கடைக்காரரிடத்திலே கொடுக்கிறார். அதை வாங்கி குடிப்பதற்கு ஏகப்பட்ட போட்டி. ஒரு அண்டாவை கொண்டு வந்து அந்த சோடாவை ஊற்றி அதற்குள்ளே தண்ணீரை நிரப்பி வந்திருக்கிற கட்சிக்காரர்களுக்கெல்லாம் தர சொல்லி உத்தரவு போட்டு எல்லாருக்கும் கொடுத்தார்கள். இது நடந்த சம்பவம்.
மகாநடிகன்.
மகாநடிகன்.
அப்போ அந்த மாதிரி அந்த வேலையெல்லாம் கரெக்டா பண்ணிட்டு கௌரவம் கௌரவம்னு ஆள் இருக்கிறப்ப யாரும் பண்ணலையே, அனுப்பி விட்டுட்டுல பண்றாங்க.
அதான். இல்ல இப்ப வரைக்கும் மேடை மேடைக்கு வந்து நான் எம்ஜிஆர்
கர்லா கட்டை கொடுத்தாரு.
குடுத்தாருன்னு பேசிக்கிட்டு, கரெக்ட்டா இந்த சீன் எடுத்து வச்சு விட்டாப்புல.
அப்புறம் அந்த தண்ணியை குடிச்சு வளர்ந்தவங்கடா நாங்க, எங்க கிட்டயா அப்படின்னு வரிஞ்சு கட்டுச்சு
ம். பாக்குறியா? சுப்பிரமணிய சாமி பார்த்தத பாக்குறியா? அப்படிங்கிற மாரி.
அப்படின்னு வரிந்து கட்டி ஒரு கேள்வியை கேட்டு அவங்க தங்களுடைய உரையை முடித்திருக்கிறார்கள்.
ம்.
அப்ப எனக்கு என்னன்னா, அப்படி இருந்த கட்சி எம்ஜிஆர் ஒரு பொதுச் செயலாளர், அதிமுகவுக்கு ஒரு பொதுச் செயலாளர் குடித்த சோடாவில் எச்சி சோடாவை குடிப்பதற்கு அடிதடி போட்டுக் கொண்டிருந்த காலம் போய் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை சிஎம் கேண்டிடேட்டா போட்டீங்கன்னா நான் வந்து உன் கட்சியில வந்து சேர்றது இல்லை, உன் கூட்டணிக்கு கூட வரமாட்டேன், அப்படியெல்லாம் நான் ஒன்றும் மானம் கெட்டு போயிடலன்னு டிடிவி வந்து பிரஸ் மீட் வைக்கக்கூடிய அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதான் வளர்மதி அக்காவுடைய உள்ள கிடக்கை, மைண்ட் வாய்ஸ்.
ம்.
இப்ப புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வெறும் சினிமா புகழை மட்டும் நம்பி அரசியலுக்கு வரவில்லை அப்படின்னு திண்டுக்கல் சீனிவாசன். எல்லாரும் வந்து இவங்களுக்கு விஜய் எப்படி டீல் பண்றேன்னே தெரியல. நேத்துக்கு வேற அவங்க பாண்டிச்சேரியில எல்லாம் இது பண்ணியிருக்காங்க, திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டின்னு தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க குறி வைக்கிறதே அதிமுகவுடைய இடமாக இருக்கிறது. பக்கத்து ஸ்டேட்டுக்கு போனாலும் அங்கேயும் திமுகவை தான் கடிப்பேங்கிறத ஒரு வேலையா வச்சிருக்காங்க. இப்ப இவர்களை எப்படி டீல் பண்ணுவது?
இந்த edapadi எவ்வளோ பெரிய மானங்கெட்ட மம்புட்டின்னா, கரூர் மேட்டர்ல வந்தோனே வந்து ப்ராப்பரா ஒரு எதிர்க்கட்சி தலைவர் பேசின பேச்ச பேசியிருக்கணும். ஒரு எதிர்க்கட்சி தலைவர் எவ்வளோ பொறுப்போட நடந்துக்கணுமோ, அந்த அளவுக்கு நடந்துக்கணும். இப்ப அதிமுக ஆட்சியில இப்ப இன்னைக்கு பொதுக்குழுல கூட பேசியிருக்காரு. திமுகவே பாராட்டக்கூடிய ஆட்சியாக நாங்கள் நடத்தணும் அப்படிலாம் கிடையாது. அதிமுகவினுடைய சுயமரியாதைக்காக திமுக போராடுச்சு. கவர்னர் போனார்னா ஒரு பொறுப்புள்ள எதிர்க்கட்சியாக திமுக கருப்பு கொடி காட்டுச்சு, போராட்டம் பண்ணுச்சு. அதே மாதிரி இவர் என்ன பண்ணிருக்கணும், ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா சம்பவத்தினுடைய
அம்மு நடத்தின கட்சிங்க, என்ன இருந்தாலும் ஒரு பாசம் இருக்கும்ல.
அது வந்து சொல்லணுமா இல்லையா? அவரு கரெக்டா வந்து அதை பேசாம இவர் வந்து ஒரு இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு பின்னாடி ஒரு சதிச்செயல் இருக்குது அப்படிங்கிற அந்த டோனை எடுத்தார் இல்லையா? அது வந்து இன்னைக்கு வந்து இவருக்கு குத்துதோ குடையுதோன்னு ஆயிப்போச்சு.
CV Shanmugam தான் அல்டிமேட்.
ஆமா.
அதாவது நம்முடைய மன உறுதியை குலைப்பதற்கு சதி நடக்கிறது.
கருத்து கணிப்பு என்ற பெயரில் பத்திரிகைகள், தனி நபர்கள் இருட்டடிப்பு செய்வதையே கருத்து கணிப்பு என்கிற விதத்துல அவங்க என்ன கருத்து கணிப்பு போடுறாங்க?
ம்.
திமுகக்கு ஒரு நம்பரை போடுறாங்க, புதுசா வந்த கட்சிக்கு ஒரு நம்பரை போடுறாங்க, சீன்லயே எங்களை காட்ட மாட்டேங்கிறாங்க.
ம்.
ஆனா நாங்க தான் ஜெயிக்க போறோம்னு edapadi மேடைக்கு மேடை சொல்லிட்டு சுத்துறாரு. ஆனா இவனுங்க கருத்து கணிப்புல எல்லாம் அதிமுக பாஜக கூட்டணியை மூன்றாவது இடத்துக்கு தள்ளுவது என்பது மிகப்பெரிய சதி அப்படின்னு சி வி சண்முகம் பேசும்போதெல்லாம் கரெக்ட், ஆமா கரெக்டா பேசுறான் ஐயா, என்னதான் ஒரு தோராயத்துல இருந்தா கரெக்டா ஆனா என்ன சொல்றேன், சாப்பிட்டு பேசுறவங்க தான் எப்பவுமே கரெக்டா பேசுவாங்கிறேன்.
அப்படிங்கிற மாரியே இல்ல அதுல ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. தம்பி தம்பி சாப்பிட்டு பேசினாலும் கரெக்ட்டா பேசுறேன். கரெக்ட்டா பேசுறேன்.
அது edapadi க்கு தெரியுது.
தெரியுது. அதான். அதான் அதுல வந்து ரொம்ப கரெக்ட்டான ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. அரசியல் புரோக்கர்களை நம்பி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது வந்து edapadi க்கு ஃபோக்கஸ் வச்சாய்ங்க.
அது
நம்முடைய துரோகி யார் என்று தெரியும். ஆனால் நம்மோடே உறவாடி நம்மை கெடுப்பவர்களிடம்தான் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சில அரசியல் புரோக்கர்கள் இருக்கிறார்கள், அவர்களிடம் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அவர்களை நாம் இனம் கண்டு கொள்ள வேண்டும்.
சொல்ற ஆள் தான் அவனுக்கு காசு கொடுத்து வச்சிருந்ததே. அண்ணனும் தம்பியும் காசு கொடுத்து அவனுக்கு ஆபீஸ் போட்டு வச்சுட்டு அரசியல் புரோக்கர்களை நம்பவே கூடாது.
அதான். நம்பவே கூடாது.
edapadi கேட்டிருப்பார், ஐயா என்ன சொன்னீங்க அப்படின்னு.
ஆனா எல்லா கேமராவும் டக்குன்னு உடனே அப்ப இவருக்கு ஃபோக்கஸ் வச்சாங்க பார்க்கணும்.
கூடி கெடுக்கும் துரோகிகளிடமும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
ம்.
அது யாருன்னு பேரை சொல்லணும்ல.
அப்ப வந்து வேலுமணிக்கு வச்சாய்ங்க. டிவி காரங்களும் ஒரு அந்த மாரி ஒரு இதுக்கு வந்துட்டாய்ங்க. ம்.
இப்படியாக புரோக்கர்கள் சதி செய்கிறார்கள், கருத்து கணிப்புன்னு பத்திரிகைகள் நம்மை இருட்டடிப்பு செய்கிறது.
ம்.
இது போக கூடி கெடுப்பதற்கு ஒரு கூட்டணியில் ஒரு துரோகிகளும் இருக்கிறார்கள். எல்லாத்தையும் சமாளிச்சுதான் வண்டியை ஓட்ட வேண்டி இருக்கிறது அப்படின்னு அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா மாதிரி சி வி Shanmugam வந்து edapadi க்கு உட்கார வச்சு பாடம் எடுத்திருக்காரு.
ம். ம். edapadi புத்திமதி சொல்லி.
அந்த பொதுக்குழுவுடைய ஹைலைட்டே அதுதான்.
ம்.
அப்புறம் எல்லாம் பேசி முடிச்சதுக்கு பிறகு இவரு ஏறினார், edappadi palanisamy ஏறி. அவரும் ஒரு நீண்ட உரை. இது வரைக்கும் அவர் இவ்வளவு நேரம் பேசியிருப்பாரான்னு எனக்கு தெரியல.
அதான்.
கிட்டத்தட்ட 3/4 மணி நேரத்துக்கு மேல பேசிட்டாருன்னு வைங்க. தாலிக்கு தங்கம், மினி கிளினிக், இருசக்கர வாகனம், இதையெல்லாம் திமுக நிறுத்திருச்சு.
ம்.
நாங்க கொண்டு வரோம், நீங்க இதெல்லாம் நீங்க கொண்டு வந்தீங்களா? இல்ல நாங்களும் கொண்டு வரலான்னு நினைச்சோம்,
பிளான் பண்ணி தாலிக்கு தங்கம் அவரு பொறுப்பேற்றதுலேருந்து குடுக்கவே இல்லங்கிறத 48 மாசம் வந்து அவர் இதுல இருந்தாரு.
கொடுக்கவே இல்லை.
48 மாசம் குடுக்கல.
மினி கிளினிக்கை யாராவது பார்த்துருக்கீங்களா?
ம்.
தமிழ்நாட்டுல தானே நாமளும் நினைவு தெரிஞ்சு.
இல்ல வச்சாய்ங்க. வச்ச இடத்துல என்ன டியூட்டின்னா, ஒரு காலையில 7 மணி டூ 1 மணி வரைக்கும் நீ அரசு மருத்துவமனையில இருக்கணும்னா, அவர் 12 மணி வரைக்கும் இருந்தா போதும். ஆரம்ப சுகாதார நிலையத்துல. அங்க இருந்துட்டு மினி கிளினிக்கு போய் அங்க ஒரு 2 மணி நேரம் டியூட்டி பார்த்துட்டு வீட்டுக்கு போயிரணும். இப்படி ஒரு வித்தியாசமான ஒரு வகையில வந்து 2000 மினி கிளினிக் ஆரம்பிச்சாய்ங்க.
இல்ல இது எத்தனை நம்பர்ல நடந்துச்சு?
ஆனா வந்து அது எல்லாமே ஒரு ஃபெயிலியர் மாடல். ஒரே ஆரம்ப சுகாதார பிஹெச்சில இருக்கக்கூடிய டாக்டர் டபுள் டியூட்டி பார்க்கணுங்கிறதுனா, இந்த இடையில டிரான்ஸ்போர்ட் டைம்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து அபத்தமான விஷயம். அன்னைக்கே வந்து முதல் எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்கள் கண்டிச்சாரு. அதற்கு பிறகு திமுக ஆட்சி வந்தோடனே முதல் வேலை வந்து இதெல்லாம் மூடிட்டு இருக்கிற பிஹெச்சியில் ஒழுங்காக டாக்டர்கள் வரணும், நர்ஸுகள் இருக்கணும், உடனடியாக மருத்துவ எல்லா விதமான மருந்துகளும் பொறுப்பு இது இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்டாக் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையே இல்லாமல் போயிடுச்சு.
மூன்றாவது இருசக்கர வாகனம். இது யாரு தான் வாங்கினாங்க? குறைந்தபட்சம் அதிமுக காரன் லேடிஸ்க்காவது கொடுத்தானுங்களா?
நான் வந்து கலைவாணர் அரங்கத்தில் வந்து ஒரு லேடிஸ்க்கு இவர் கொடுத்தாரு, ஜெயக்குமார் கொடுத்தாரு, ஸ்கூட்டியில் உட்கார வச்சு.
அவர் சொந்த செலவுல கொடுத்துருக்க போறாரு.
இல்லை அது விழா வச்சு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் டேட்டாலாம் பார்த்தோம்னா 3 லட்சம் வாகனம் கொடுத்த 1.5 லட்சம் வாகனமாக நம்ம கொடுத்தோமே கணக்கு எழுதி வச்சு அவங்க கவர்மெண்ட் கணக்கு எழுதியிருக்காங்க. ஆனால் இந்த ஜெயலலிதா கொடுத்த மிக்சியில் அல்லது கிரைண்டர்லாம் வந்து ஃபோட்டோ இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் ஏதாவது பழைய இந்த பழுது பார்க்கும் கடையிலலாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த ஸ்கூட்டரில் எங்கேயாவது நம்ம பார்த்துருப்போமா? 1.5 லட்சம் ஸ்கூட்டர் கொடுத்ததா கணக்கு எழுதி ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் பாஸ் ஆகி வந்திருக்குது. ஆனால் எங்கேயுமே எவனுமே வாங்கி ஓட்டின மாதிரி தெரியவே இல்லை இது வரைக்கும்.
எங்களை பற்றி இத்தனையும் பண்ணி இத்தனையும் சொல்லிவிட்டு இதையெல்லாம் கேட்கிறவனுக்கே சிரிப்பு வரும். அதற்கு பிறகு சொல்றார், எங்களை பற்றி பாஜகவுடன் கூட்டணி வைத்தவர்கள் என்று மட்டும்தான் உங்களால் சொல்ல முடிகிறதே தவிர வேறு எந்த குறையுமே சொல்ல முடியவில்லையே.
ஒரு தடவை தான்டா ஓடி போனேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கு புருஷன்ட்ட வந்து.
இல்ல இல்ல, பாஜகவுடன் கூட்டணி வைப்பதுடைய கேவலத்தை எதிர்கட்சியா இருக்கக்கூடிய திமுக சொல்லுது, அதுக்கு நீங்க சுணங்கிக்கிறீங்க, அதெல்லாம் புரிஞ்சுக்குது. நீங்களே தானங்க போன எலெக்ஷன்ல சொன்னீங்க.
நன்றி, மீண்டும் வராதீர்கள் நீங்க.
2024 தேர்தலுக்கு உங்க கட்சியுடைய முன்னாள் அமைச்சர்கள், ஏன் நீங்க எல்லாரும் சேர்ந்து மேடை மேடையா போய் சொன்னது என்ன?
ம். ம். அதை இப்போ ஒரு ரவுண்டு விட்டாலே சரியா இருக்கும்.
இஸ்லாமியர்கள் வாக்குகளை மீண்டும் வாருங்கள், நன்றி, மீண்டும் வாங்க, இப்ப நான் திருந்திட்டேன் நாதஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன சொன்னீங்க?
ம். ம். ம்.
இந்த படுபாவிகளோடு சேர்ந்துதான் தேவையில்லாத முடிவுகளை எல்லாம், பல துரோகங்களை எல்லாம் தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டியதா போச்சு.
ம்.
கூட்டணி தர்மத்துக்காக உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் குழி பறிக்க வேண்டியதா போச்சு.
ம்.
இப்பதான் குழியெல்லாம் மூடி திமுகவுக்கு ஓட்டு போட்டு ஆட்சி கொண்டு வந்துட்டீங்கல்ல, அப்புறமும் ஏன் எங்க மேல நீங்க கோபமாவே இருக்கீங்க? நீங்க செருப்பால் அடிக்கணும்னா அந்த பாஜகவை செருப்பால் அடிங்க, என்ன உற்றுங்கன்னு ஊர் ஊராக தொகுதி தொகுதியாக போய் சொன்னவர் edappadi palanisamy. இப்ப மறுபடியும் அதே கூட்டணிக்கு போய் உட்கார்ந்துட்டு நாங்க அவங்களோட கூட்டணியில் இருக்கோங்கிறத தவிர வேற எந்த தப்பை நாங்கள் செய்தோம் அப்படின்னு கேட்கிறாருன்னா, அப்போ 10 தோல்வி பழனிசாமின்னு இவருக்கு பேர் வைக்கிறார் முதலமைச்சர் என்றால், எதற்காக 10 முறை தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு மக்களால் தேர்தல்களில் தான் நிராகரிக்கப்படுகிறோங்கிற அடிப்படையே புரியாததால தானே.
ம். இவர் எவ்வளோ பெரிய பெப்ப காத்தான்னா அடுத்து அந்த ஸ்பீச்சில் சொல்லியிருப்பார். அதாவது தமிழ்நாடு அரசு என்னென்ன செய்ய போகுதுன்னு. சைக்கிள் கொடுத்துட்டு இருக்காங்க இப்போ, அதே மாதிரி லேப்டாப் கொடுக்க போகிறாங்க மாணவர்களுக்கு, இந்த மாதிரி வந்து பெண்களுக்கு வந்து மாதம் 1000 கொடுக்க போகிறாங்க.
அவர் ரொம்ப நாளா இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காரு. திமுக என்னென்ன திட்டங்களை எல்லாம் செய்யுதோ அதையெல்லாம் போய் மக்கள் மத்தியில எடுத்து சொல்லணும்.
யோ என்னைய நீ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி பேசிக்கிட்டு இருக்க தீர்ப்பு. அது இவரு
அதுதான் அவருக்கு திமுக கொடுத்திருக்கக்கூடிய டாஸ்க்.
டாஸ்க்கு.
டே கோமுட்டி தலையா, இதெல்லாம் நீ எங்கிட்ட சொல்லக்கூடாது,
ஒரு வண்டி பிடிச்சு நீ என்ன பண்ற ஊரு.
ஊர் ஊரா போய் உன் தொண்டனை கிட்ட சொல்ற.
அப்படின்னு அனுப்பி விட்டுருக்காரு. இவரும் போய்
525 வாக்குறுதியில வந்து 495 தான் நிறைவேற்றிருக்காங்க அப்படிங்கிற அளவுக்கு புள்ளி விவரத்தோட பொளந்து கட்டிட்டு இருக்காரு.
இன்னொரு கணக்கு ஒண்ணு சொன்னார். நீங்க எல்லாம் நாம தொடர்ச்சியா தோத்துட்டே இருக்கோம்னு ஒன்னும் சங்கடப்பட வேணாம். நாமளும் பாஜகவும் பிரிஞ்சிருந்தோம்ல, அந்த எலெக்ஷன்ல நாம வாங்கின வாக்குகளை இந்த கையில வச்சுக்கோங்க, அவங்க வாங்கினதை இன்னொரு கையில வச்சுக்கோங்க, ரெண்டையும் கூட்டி பாருங்களேன்.
ம். ம். 65 இடத்துல நீ 3வது இடத்துக்கு இருந்த.
இல்ல இந்த ரெண்டையும் சேர்த்துட்டோம்னா நமக்கு 41% வந்துரும்.
ம். அதாவது 84 தொகுதி இப்ப இன்னைக்கு கரண்ட் ரேட்டுக்கு வந்து 84 தொகுதியில வந்து வெற்றி வாய்ப்போட இருக்கமா.
அப்பவும் நீ எதிர்கட்சியா தானடா இருக்க முடியும். டேய், நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே 75 தாண்டா ஜெயிச்சிருந்தீங்க, அதுக்கு பேரும் தோல்விதான். மறுபடியும் இப்ப 2020
4.5 வருஷம் திமுக ஆட்சி பண்ணதுக்கு பிறகு 84 தொகுதியில ஒரு வெற்றி வாய்ப்பு.
10 தொகுதி கூடுதலா வரும்னா இல்ல. இதுல என்ன கூத்துனா 24 இந்த ரெண்டு பேத்துக்கும் வாக்களித்ததற்கு காரணம் பாஜகவுக்கு ஏன் வாக்கு விழுகுது?
ம்.
திமுகவும் அதிமுகவும் எதிர் எதிரில் சண்டை போடுது. இந்த இரண்டு கட்சிகள் மீதும் அதிருப்தி இல்ல, மூணாவதா ஒண்ணுக்கு போடுவோம்னு எப்பவுமே ஒரு ஃப்ளோட்டிங் ஓட்டு இருக்கும்.
ம்.
அந்த வாக்கும் சேர்ந்து பாஜகவுக்கு விழறதாலதான் அந்த நம்பர் வருது 24ல.
24ல.
இப்ப இவங்க மறுபடியும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா அவர்கள் அடுத்த பர்சு பார்த்து தவெக நாம் தமிழர்னா மூன்றாவது அணிக்கு தான் போட போறாங்க.
ம். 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 ஆமா.
எந்த அடிப்படையில் இவர் வந்து தனக்கு வந்து அதையும் இதையும் கூட்டுனா 41 வரும் அப்படின்னு ஒரு கதை சொல்லிட்டு இருக்காரு.
அதாவது வந்திருக்க பிரியாணி சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஏதாவது வந்து ஒரு அப்படைசர் கொடுக்கணும் இல்லையா? அது மாதிரி ஒரு கொடுக்குறாரு. இப்பயே 84னா 24 தேர்தல் வரும்போது பாருங்க 210 தொகுதியில் நம்ம ஜெயிக்க போறோங்கிறாரு. அதாவது 4 மாசம் தான் இருக்கு தேர்தலுக்கு. அதுக்குள்ளேயே வந்து இந்த 84 3 மடங்கு ஆயிருமா?
அதிமுக வாங்கின வாக்கு நாடாளுமன்றத்தில் 23.5%. பாரதிய ஜனதா நாடாளுமன்றத்தில் வாங்கின வாக்கு இரண்டையும் சேர்த்தா 41.33%. அப்போ இந்த 234 சட்டமன்ற தொகுதி 39 நாடாளுமன்றத்தில் இருக்குது. இதுல அந்த 41.33% வாக்குல பார்த்தா 84 சட்டமன்ற தொகுதி வெற்றி பெறுகிற வாய்ப்பு இருக்குது. இப்பொழுது 84 என்றால் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் 210 இடங்களில் அண்ணா திமுக தலைமையில் அமைக்கக்கூடிய கூட்டணி வெல்லும்.
நம்புனா தான் சோறு அப்படின்னா எல்லாரும் அதுக்கும் கைதட்டுறாங்க. கடைசியா ஒண்ணு சொன்னார், இந்த காலச்சக்கரம் சுத்தி கொண்டே தான் இருக்கும், கீழே இருக்கிறது மேல வந்துதான் தீரும் அப்படின்னார். கரெக்டு தான், கீழே இருக்கிறது மேல வந்து. அவர் கீழே இருந்த இடத்துக்கு போயிட்டார். நான் தரையில் தவழ்ந்ததையே நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, நான் எழுந்துட்டேன், இதோ வரேன் அப்படிங்கிற மாதிரி.
இப்படியெல்லாம் பேச வந்து இன்னைக்கு என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, அண்ணாமலை வந்து அந்த டீம் வந்து இன்னைக்கு edapadi சொத்து வாங்கினது, ஈரோட்டில் பங்களா கட்டினதுன்னு சொல்லி டாக்குமெண்ட்டை ரிலீஸ் பண்ணி விட்டுருக்காங்க.
ஓஹோ, நசீனூர்.
அண்ணாமலைனால என்ன, அதான் என்னென்னலாம் முடியுமோ அவ்வளவும் பண்ணிட்டு இருக்காப்புல.
மகன் பேர்ல ஏதோ பெரிய பங்களா வாங்கியிருக்காராம்ல.
ஆமா. பங்களா இருக்கிறது, சொத்து கித்துன்னு எல்லாத்தையும் டாக்குமெண்ட் ரிலீஸ் பண்ணி விட்டாய்ங்க.
அப்படியாக இந்த பொதுக்குழு வந்து அவரு நாங்களும் ஆளுங்க தான் அப்படின்னு நிரூபிப்பதற்காக நடத்தி இருக்கிறார்.
ம்.
இதுக்கப்புறம் இதுக்கு என்ன கவுண்டர் வருது அப்படிங்கிறத பார்ப்போம்.
ம். இல்ல இதுல இன்னொரு விஷயம். இன்னைக்கு முதலமைச்சர் வந்து போய் என் வாக்குச்சாவடி, வெற்றி வாக்குச்சாவடி. அதுக்கு வேற வந்து இவங்க இந்த இந்த குட்டி குஞ்சான்ஸ் இருக்காங்களே, இவங்க உள்ள வந்துட்டாங்க. நாங்களே சொன்னோம். எங்க அண்ணா வந்து முந்தானத்து தான் சொன்னாரு. உடனே வந்து திமுக இப்படி சொல்லுது. டேய் திமுக அக்டோபர்லயே ஆரம்பிச்சிருச்சுடா, ஏன்டா உயிரை வாங்குறீங்கிற மாதிரி. அந்த இதை வந்து இன்னைக்கு ப்ரோக்ராம் இன்னைக்கு
என்ன ப்ரோ எங்க தளபதி மாதிரியே போறீங்க அப்படின்னு ஒவ்வொரு பப்ளிக் டாய்லெட்லயும் 4 பேர் நின்றுட்டு இருக்கான். அவங்கெல்லாம்
அவரு மாதிரியே போறீங்க அப்படின்னு. அதேதான். இப்போ என்னன்னா அந்த நிகழ்ச்சிக்கு போய் இவர் தொடங்கி வச்சோடனே அவர் அந்த பூத்து எப்படி செயல்படணும், எப்படி இந்த மாதிரி எஸ்ஐஆர் ஃபார்ம்லாம் போயிட்டு இருக்குங்கிறத வந்து ஒரு நிகழ்ச்சியாக பண்ணிட்டார் அவர். பண்ணோடனே வந்து இங்கே ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னா, அதிமுக பொதுக்குழுவில் வேலுமணி சொல்கிறாரு, திமுக காரன் வந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் 6:30 வரைக்கும் உட்காந்துருக்காங்க, பூத்துலேயே இருக்கேன், அவங்க போச்சுன்னா கூட போக மாட்டேங்கிறாங்க.
பூத்துலயே இருக்கான்.
நம்ம ஆளுங்க வந்து எவ்வளோ பேர் இருந்தாலும் காணாம போயிடுறாங்க, திமுக காரன் 2 பேர் இருந்தாலும் கடைசி வரைக்கும் இருக்காங்கன்னு சொல்லி அதுக்கும் ஒரு பிரச்சாரம் அவர் தரப்புலையும் பிரச்சாரம் பண்ணி விட்டு போயிருக்காப்புல.
ஆகக்கூடி பொதுக்குழுவுடைய நோக்கம் பாஜகவுக்கு தன் சொந்த கட்சியிலிருந்து பிரிந்து போன துரோகிகளுக்கு இவர்களுக்கெல்லாம் பாடம் இருக்கும் விதமாகவும் சில செய்திகளை சொல்லும் விதமாகவும் பேசி முடிச்சிருக்காரு. இதுக்கு என்ன ரியாக்ஷன் பாஜக சைட்ல இருந்து வருது, டிடிவி தினகரன், பன்னீர் போன்றவர்கள் என்ன பேசுகிறார்கள்ங்கிறத பொறுத்து அடுத்த வார அதிமுகவுடைய அஜெண்டா நிகழ்ச்சி நிரல் வந்து அமைக்கப்படும். மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.